நண்பர்களே வணக்கம். தமிழ் டெக் டுடேல வந்து இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, wifi password வந்து எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறது அதை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு ஆப் இருக்குது. ஸோ இந்த ஆப்பு மூலமாக வந்து நம்ம நியர்பை ஹோமு, ஸோ கொஞ்சம் ஒரு நியர்பை டிஸ்டன்ஸில் இருக்க வைஃபை, ரொம்ப வீக்கான wifi password ஐ வந்து எப்படி தெரிஞ்சிக்கிறது அதை தான் வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது ஜஸ்ட் ஃபார் ஒரு இன்ஃபர்மேஷன் பர்பஸ் தான், எந்த விதமான இல்லீகல் பர்பஸுக்கும் வந்து நாங்கள் பொறுப்பாக மாட்டோம். ஸோ ஜஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? வைஃபைலேயே பார்த்தீங்கன்னா செக்யூர் பாஸ்வேர்டு இருக்குது, ரொம்ப லோ லெவல் பாஸ்வேர்டு இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கும். ரொம்ப செக்யூர் பாஸ்வேர்டில் இதில் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாது. ஜஸ்ட் ரொம்ப low level like Bharathi 123, 123 India. So இந்த மாதிரி பாஸ்வேர்டை வந்து நீங்கள் இந்த ஆப்பை யூஸ் பண்ணி நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். அதுவும் வந்து உங்கள் நியர்பை ஏதாச்சும் இருக்குது அப்படின்னா ஷோ ஆகும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாது. இந்த ஃப்ரீ ஆப்பை வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோர் மூலமாகவே வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு wifi password அப்படின்னு ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். ஸோ இதுதான் வைஃபை மேப்புன்னு சர்ச் பண்ணுங்கள். வைஃபை மேப்புன்னு ஃப்ரீ பாஸ்வேர்ட். ஸோ நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். இந்த பார்த்தீங்கன்னா இந்த ஃபைல் சைஸ் பார்த்தீங்கன்னா 27 MB, ஓகேங்களா? ஸோ ஒன்ஸ் இன்ஸ்டால் பண்ணிட்டேன். இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஐக்கான் வந்து ஸோ இந்த மாதிரி இருக்கும், வைஃபை மேப், ஓகேங்களா? ஸோ இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணோன்னே இந்த ஆப் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட வைஃபை எனேபிள் பண்ணிக்கோங்க. சேம் as உங்களோட லொக்கேஷனும் வந்து எனேபிள் பண்ணிவிடுங்க. Enable location. So லொக்கேஷனை வந்து எனேபிள் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்களுடைய நியர்பை பாஸ்வேர்டை வந்து நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். ஸோ உங்கள் நியர்பை நிறைய கனெக்ஷன்ஸ் இருந்துச்சுன்னா குயிக்காக வரும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ திரும்பவும் வந்து நீங்கள் சர்ச் பண்ணி ஃபைண்ட் அவுட் பண்ணலாம்.
ஸோ எதுவும் இல்லை. ஸோ நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா, ஸோ இதுதான் என்னோடய லொக்கேஷன். உங்கள் லொக்கேஷனில் வந்து நியர்பை வந்து எந்த கனெக்ஷனும் இல்லை. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா, ஸோ உங்களுக்கு ஒன்ஸ் கண்டுபிடிச்சி ரிசல்ட் வந்தோடனே உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள். இது வந்து ஆடை வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. ஸோ இதுங்களாம் உங்களுக்கு தெரியும் பாஸ்வேர்டு, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கும். இந்த பாஸ்வேர்டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து எங்கள் வீட்டிலேருந்து ரொம்ப டிஸ்டன்ஸாக இருக்குது, 3 கிலோமீட்டர் அந்த டிஸ்டன்ஸு. நமக்கு வந்து நியர்பை, ஸோ நியர்பைக்கு வந்து இந்த ஆப்ஷன் நான் சொன்னேன்ல, பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஒன்ஸ் உங்களுக்கு ரிசல்ட் கிடைச்சோடனே இங்கே வந்து சர்க்குலர் ஆப்ஷன் இருக்கும். சர்க்குலர் ஆப்ஷன் பக்கத்தில் மார்க் பண்ணி வச்சுருக்கோம் எந்தெந்த வைஃபை கனெக்ஷன் வந்து ஷோ ஆகுதோ அந்த பட்டனை கிளிக் பண்ணோன்னா நம்ம பர்டிகுலர் வைஃபையோட யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து நமக்கு ஷோ ஆகும். ஓகேங்களா? ஓகே கைஸ், நீங்களும் வந்து ட்ரை பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.